பாட்டி நல்ல பாட்டி, பாட்டி நல்ல பாட்டி, நல்லதை தானே எனக்கூட்டி நாளும் வளர்த்தாங்க இந்த பாட்டி. என் அம்மாவை பெத்த பாட்டி அதிர்ந்து பேசாத பாட்டி அம்மம்மா என்றே அழைப்பேனே. தப்பு செஞ்சா கண்டிப்பாங்க, மறுநொடியே மறந்து அணைப்பாங்க. பள்ளி பாடத்தில் சந்தேகம் இருந்தா சொல்லி கொடுப்பாங்க. பாட்டி பாட்டி நல்ல பாட்டி, பாட்டி பாட்டி நல்ல பாட்டி, நல்லதை தானே எனக்கூட்டி நாளும் வளர்த்தாங்க இந்த பாட்டி. பாட்டி வளர்ப்பில் வளர்ந்தவர்கள் நாங்களே, நல்ல நடத்தைகளும் நல்ல செயல்பாடு யாவுமே உயர்வானதாகவே இருந்திடுமே. தாய் தந்தை வேலைக்கு சென்றாலும் குழந்தைகள் சாப்பிட்டார்களா படித்தார்களா என்ற கவலை கொள்ள தேவையில்லையே. தான் பெற்ற பிள்ளைகளை போன்றே பேரன்கள் எங்களை பார்த்து கொள்கிறாரே.